இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் அமைச்சரவை முடிவு செய்தாலும் அமல்படுத்த சாத்தியமில்லை. முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேட்டி. நலத்திட்ட உதவிகள் வழங்குவதாக கூறி ஆதார் கார்டை பெற்று பாஜக உறுப்பினர் சேர்க்கை. புதுச்சேரியில் பரபரப்பு. கிராமப்புற அரசு பள்ளிகளில் மாவட்ட ஆட்சியர் குளோத்துங்கன் திடீர் ஆய்வு. மாணவர்களின் கற்றல் திறன் குறித்து கேட்டறிந்தார். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த மத்திய அமைச்சரவையில் முடிவெடுத்தாலும் தேர்தல் நடத்த சாத்தியமில்லை என புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கருத்து தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் வகையில் பேசிய பாஜக நிர்வாகி தர்வீந்தர் சிங் மார்வா மற்றும் ஷிண்டே சேனாவின் சட்டமன்ற உறுப்பினர் சஞ்சய் கெய்க்வாட் ஆகிய இருவர் மீது வழக்கு பதிவு செய்யக்கோரி புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் வைத்திலிங்கம் MP மற்றும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் பெரியகடை காவல் நிலையத்தில் கட்சி நிர்வாகிகளுடன் புகார் அளித்துள்ளனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி மீது பாஜக குறிவைத்துள்ளதால் அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ள நிலையில் அவருக்கு பாதுகாப்பு இல்லை என தெரிவித்த அவர், ராகுல் காந்திக்கு கொலை மிரட்டல் விடுத்தவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார். மேலும் கடந்த 2013ஆம் ஆண்டு ஒரே நாடு ஒரே தேர்தலை மத்திய பாஜக கொண்டு வர முயற்சி செய்த போது காங்கிரஸ் கட்சி எதிர்ப்பு தெரிவித்ததாகவும், மேலும் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் அமைக்கப்பட்ட குழு அமைக்கப்பட்டு ஒரே நாடு ஒரே தேர்தல் தொடர்பான அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் உலகில் உள்ள 167க்கும் மேற்பட்ட நாடுகளில் 7 நாடுகளில் மட்டுமே ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்தப்படுவதாகவும் பிற நாடுகளில் பல கட்ட தேர்தல் நடத்தப்பட்டு வருகிறது என்றார். மேலும் மத்திய அமைச்சரவை ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த முடிவு செய்தாலும் தேர்தலை நடத்த சாத்தியமில்லை என்றார். தொடர்ந்து பேசிய அவர், பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு மக்களை திசை திருப்பவும் எதிர்க்கட்சிகள் மீது குறை கூற எந்த விஷயமும் இல்லை என்பதற்காக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற வேலையை செய்து வருகின்றது என்றும் குற்றம் சாட்டினார். புதுச்சேரி கிராமப்புறங்களில் உள்ள அரசு பள்ளிகளில் ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் மாணவர்களின் கற்றல் திறன் மற்றும் ஆசிரியர்களின் கற்பித்தல் திறன் குறித்து கேட்டறிந்தார். புதுச்சேரி கிராமப்புற பகுதிகளான நெட்டப்பாக்கம் மற்றும் களித்தீர்த்தால்குப்பம் பகுதியில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் திடீரென நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது வகுப்பறைகள், நூலகம், ஆய்வுக்கூடம் உள்ளிட்ட இடங்களை ஆய்வு செய்த அவர், பள்ளிகளில் அடிப்படை வசதிகள் உள்ளனவா, ஆசிரியர்கள் மற்றும் பணியாளர்கள் சரியான நேரத்தில் வருகை புரிகின்றனரா என்பது குறித்தும் ஆய்வு செய்தார். தொடர்ந்து மாணவர்களின் கற்றல் திறன் மற்றும் ஆசிரியர்களின் கற்பித்தல் திறன் குறித்து கேட்டறிந்தார். மேலும் மாணவர்கள் தங்கள் எதிர்காலத்தில் என்னவாக விரும்புகிறீர்கள் என கேட்டறிந்த ஆட்சியர், அந்த லட்சியத்திற்காக மாணவர்கள் பள்ளி பருவத்திலிருந்தே தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தினார்.
Advocate, very good. ஏன் அட்வொகேட் ஆகணும்?
சொல்லு சொல்லு, தைரியமா சொல்லு.
எதை பார்த்தா உங்களுக்கு அட்வொகேட் ஆகணும்னு ஆசை? How you உங்க ரிலேட்டிவ்ஸ் யாராவது அட்வொகேட் இருக்காங்க? குட், நல்லா சொல்லுங்க.
ஆக்சுவலாக இங்கே ஃப்ளஷ் எல்லாமே பண்ணுறோம் சார். பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிஜி.
நிறைய எக்ஸசைஸ் பண்றாங்க, இவ்வளோ வருஷம்.
puducherry முத்தியால்பேட்டையில் அடையாளம் தெரியாத நபர்கள் சிலர் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதாக கூறி அப்பகுதியை சேர்ந்தவர்களிடம் செல்போன் எண்ணை பெற்றுக் கொண்டு சென்ற சில மணி நேரத்தில் செல்போன் எண்ணை கொடுத்தவர்கள் பாஜகவில் இணைந்துள்ளதாக வந்த குறுஞ்செய்தியை கண்டு அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். puducherry Muthialpet Agathiyar வீதியில் 10க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு அப்பகுதிக்கு வந்த அடையாளம் தெரியாத நபர்கள் சிலர் வீடு வீடாக சென்று நலத்திட்ட உதவி கொடுக்க இருப்பதாக கூறி அங்கு வசிப்பவர்களின் செல்போன் எண், ஆதார் எண் ஆகியவற்றை பெற்றுக்கொண்டு சென்றுள்ளனர். அவர்கள் சென்ற சில மணி நேரத்தில் நலத்திட்ட உதவிக்காக செல்போன் எண்ணை கொடுத்தவர்கள் எண்ணிற்கு அவர்கள் பாஜகவில் இணைந்ததாக குறுஞ்செய்தி வந்துள்ளது. இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த அவர்கள் தங்களுக்கு வந்த குறுஞ்செய்தியை சமூக வலைதளத்தில் வெளியிட்டனர். புதுவையில் சென்டாக் மூலம் நடைபெறும் முதுநிலை பல் மருத்துவம், பொறியியல் படிப்புகளுக்கான மாணவர் இறுதி சேர்க்கையை நிறுத்த வேண்டும் என சுயேட்சை எம்எல்ஏ நேரு தலைமையில் சமூக நல அமைப்புகள் முதல்வர் ரங்கசாமியிடம் வலியுறுத்தினர். புதுவை சட்டப்பேரவை வளாகத்தில் முதல்வர் ரங்கசாமியை உருளையன்பேட்டை தொகுதி சுயேட்சை உறுப்பினர் நேரு தலைமையில் பொதுநல அமைப்பினர் மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில் புதுவையில் முதுநிலை பல் மருத்துவ படிப்பு, பொறியியல் படிப்புக்கான மாணவர் சேர்க்கை சென்டாக் மூலம் நடைபெறுகிறது. இந்த நிலையில் அரசு நிர்வாக தாமதத்தால் 3 சுற்று மாணவர் சேர்க்கை நடத்தப்பட்டு பின்னர் இடஒதுக்கீடின்றி மாஃப் முறையில் நேரடி பொதுப்பட்டியல் மாணவர் சேர்க்கை நடைபெறுகிறது. மாஃப் முறை காரணமாக இடஒதுக்கீடு முறையாக பின்பற்றப்படவில்லை. இதனால் ஏழை எளிய மாணவர்கள் பாதிக்கப்படுகின்றனர். எனவே முதல்வர் இதில் தலையிட்டு அகில இந்திய தொழில்நுட்ப குழு பல் மருத்துவ கல்வி அமைப்பின் அனுமதி பெற்று இடஒதுக்கீட்டு முறையில் மாணவர் சேர்க்கையை நடத்த வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இந்திய கூட்டணி சார்பில் மின்கட்டண உயர்வை கண்டித்து நடைபெற்ற சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட 778 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். புதுவையில் மின்கட்டண உயர்வை கண்டித்து இந்திய கட்சிகள் சார்பில் செப்டம்பர் 18ஆம் தேதி முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்றது. அப்போது puducherry கடலூர் சாலை சந்திப்பான வெங்கடசுப்பா சிலை அருகே இந்திய கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக புதுவை காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, திமுக எம்எல்ஏக்கள் சிவா, அனிபால் கென்னடி, சம்பத், முன்னாள் அமைச்சர்கள் சிவகுமார், கந்தசாமி, முன்னாள் எம்எல்ஏ பாலன் உள்ளிட்ட 273 பேர் மீது வழக்கு பதியப்பட்டுள்ளது.
புதுச்சேரி மணவெளி தொகுதியில் ரூபாய் 1,39,00,000 மதிப்பில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியினை சபாநாயகர் செல்வம் முன்னிலையில் முதல்வர் ரங்கசாமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு பொதுப்பணித்துறை மூலம் மணவெளி தொகுதிக்குட்பட்ட TN பாளையம் முதல் அபிஷேகப்பாக்கம் வரை உள்ள பிரதான சாலையை ரூபாய் 1,39,00,000 மதிப்பில் புதிய தார் சாலை அமைக்கும் பணியின் துவக்க விழா இன்று நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சபாநாயகருமான செல்வம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் லட்சுமி நாராயணன், பொதுப்பணித்துறை அதிகாரிகள், தொகுதி முக்கிய நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் வாய்க்காலில் தவறி விழுந்த கறவை மாட்டை தீயணைப்பு துறையினர் கயிறு கட்டி வாய்க்காலில் இருந்து மீட்டனர். புதுச்சேரி கருவடிக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த ராஜசேகரன் என்பவருக்கு சொந்தமான கறவை மாடு ஒன்று இன்று மேய்ச்சலுக்கு விடப்பட்டிருந்தது. மேய்ச்சலுக்கு சென்று திரும்பும் போது கருவடிக்குப்பம் மெயின் ரோட்டில் உள்ள வாய்க்கால் ஒன்றில் தவறி விழுந்தது. இதனை கண்ட அங்கிருந்த பொதுமக்கள் இதுகுறித்து தீயணைப்பு துறையினருக்கு அளித்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் கயிறை கட்டி கறவை மாட்டை பத்திரமாக வாய்க்காலில் இருந்து மீட்டனர். புதுச்சேரியில் இடப்பிரச்சினை காரணமாக பிரிட்டிஷ் குடியுரிமை பெற்ற மூதாட்டியை சிலர் பாலியல் வன்கொடுமை செய்ததாக மூதாட்டி கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி துய்மா வீதியில் வசித்து வருபவர் ரேணுகா, ஜெர்மன் குடியுரிமை பெற்றவர். கணவர் உயிரிழந்த நிலையில் இவர் ஒரு மகன் ஒரு மகளுடன் வெளிநாட்டில் வசித்து வந்தார். இதனிடையே கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னர் ரேணுகா வெளிநாடு புறப்பட்டு செல்வதற்கு முன்னதாக துய்மா வீதியில் உள்ள தன்னுடைய இடத்தை உறவினர் ராஜேந்திரன் என்பவருக்கு பவர் கொடுத்துள்ளார். ராஜேந்திரன் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி அந்த இடத்தை தன்னுடைய பெயருக்கு மாற்றிக்கொண்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பான வழக்கு புதுச்சேரி நீதிமன்றத்தில் நடைபெற்று வருகிறது. இதனிடையே தற்போது புதுச்சேரி வந்து தன் இடத்தில் தங்கிய ரேணுகா தன்னை ராஜேந்திரன் பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றதாக புகார் அளித்திருந்தார். நேற்று இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்துள்ளது. அப்போது ரேணுகா நீதிபதியிடம் இதனை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதனையடுத்து வழக்கு விசாரணை தள்ளி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்று காலை மூதாட்டி ரேணுகா புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனைக்கு முகத்தில் கீறல்களுடன் வந்துள்ளார். மருத்துவர்கள் அவரை உள்நோயாளியாக அனுமதித்துள்ளனர். இது குறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. ஒதியஞ்சாலை போலீசார் வந்து மூதாட்டி ரேணுகாவிடம் விசாரணை நடத்திய போது அவர் விடியற்காலை 4 மணி அளவில் ராஜேந்திரன் மற்றும் 5 பேர் தன்னை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததாக புகார் அளித்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த போலீசார் இது குறித்து உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்தனர். இதனையடுத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாரா சைத்தன்யா, காவல் கண்காணிப்பாளர் லட்சுமி சௌஜன்யா மற்றும் போலீசார் ரேணுகாவிடமும் அவரது வீட்டிலும் விசாரணை நடத்தி வருகின்றனர். முதற்கட்ட விசாரணையில் ராஜேந்திரன் அதிகாலை வீட்டிற்கு சென்று தகராறில் ஈடுபட்டிருக்கலாம் எனவும் இதில் மூதாட்டியின் முகம் மற்றும் கைகளில் கீறல்கள் இருப்பதாக தெரிவதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ள நிலையில் மூதாட்டி பாலியல் பலாத்காரம் நடைபெற்றதா அல்லது பழிவாங்கும் நோக்கில் மூதாட்டி பொய் கூறுகிறாரா என போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவத்தால் புதுச்சேரியில் பரபரப்பு ஏற்பட்டது.
வில்லியனூர் தொகுதியில் ரூபாய் 7 லட்சம் செலவில் நீர்ப்பாசன வாய்க்கால்கள் தூர்வாரும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட தில்லை நகர் கருப்பட்டி வாய்க்கால், மாதாகோவில் வாய்க்கால், பாலாஜி நகர் வாய்க்கால், ஒதியம்பட்டு வாய்க்கால், பெரம்பை வாய்க்கால் மற்றும் பெரியபேட் வாய்க்கால்கள் மழைக்காலத்திற்குள் தூர்வார வேண்டும் என்று பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளனிடம் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கோரிக்கை வைத்திருந்தார். அதன் அடிப்படையில் வில்லியனூர் தொகுதிக்குட்பட்ட மேற்கண்ட நீர்ப்பாசன வாய்க்கால்கள் தூர்வாரும் பணிக்கான பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலம் ரூபாய் 6,83,000 நிதி ஒதுக்கப்பட்டு அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு வாய்க்கால்கள் தூர்வாரும் பணியை பூஜை செய்து துவக்கி வைத்தார். இதில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளநிலை பொறியாளர் சங்கர் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், இலக்கிய அணி அமைப்பாளர் சீனு மோகன்தாஸ், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருநள்ளாறு சட்டமன்ற உறுப்பினர் சிவா சமூக ஆர்வலர்கள் மீது பொய் வழக்கு போட முயற்சிப்பதாக திருநள்ளாறு வட்டார காங்கிரஸ் தலைவர் சிவகுமார் பரபரப்பு பேட்டி. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு பகுதியில் அமைந்துள்ள புகழ்பெற்ற தர்பானேஸ்வரர் தேவஸ்தானம் சனி பகவான் ஆலயத்தில் நடைபெறும் பல்வேறு முறைகேடுகளுக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவா ஆதரவாக இருப்பதாகவும் இதனை தட்டி கேட்கும் நபர்கள் மீது பொய் வழக்குகளை போட்டு முடக்க நினைப்பதாகவும் திருநள்ளாறு வட்டார காங்கிரஸ் தலைவர் சிவகுமார் செய்தியாளர்களுக்கு தெரிவித்தார். மேலும் தக்களூர் பகுதியில் உள்ள வழிகரை அம்மன் ஆலயத்தை புனரமைத்து கும்பாபிஷேகம் நடத்த வேண்டும் என மக்களை ஒன்று திரட்டி போராட்டம் நடத்தியதன் விளைவாக அக்கோவிலை நிர்வகித்து வரும் செல்வ சண்முகம் அக்கோவிலில் வரும் உண்டியல் பணத்தை தனது சொந்த செலவுகளுக்கு பயன்படுத்தி வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் இதுபோன்ற தவறுகளை தட்டி கேட்கும் என்னை போன்ற நபர்கள் மீது பொய் வழக்குகளை போட சட்டமன்ற உறுப்பினர் சிவா முயற்சிப்பதாகவும், இதனிடையே 2008ஆம் ஆண்டில் உரிய ஆவணங்களுடன் தனிநபர் இடத்தை நான் வாங்கியிருந்தேன். அந்த இடத்தை நான் போலி ஆவணங்கள் தயாரித்து நான் வாங்கியதாக தவறான குற்றச்சாட்டை என் மீது வைத்து பொய் வழக்கு போட காவல்துறைக்கு சட்டமன்ற உறுப்பினர் சிவா வற்புறுத்தி வருவதாக தெரிய வருகிறது என்றார். இதுகுறித்து காவல்துறை என்னிடம் தீர விசாரித்து ஆவணங்களை சரிபார்த்து தவறு இருக்கும் பட்சத்தில் வழக்கு பதிந்து கொள்ள எந்த ஆட்சேபனமும் இல்லை எனவும் அவர் தெரிவித்தார். மேலும் எனது அரசியல் வளர்ச்சி பிடிக்காமல் என்னை முடக்க சட்டமன்ற உறுப்பினர் சிவா முயற்சிப்பதை வன்மையாக கண்டிப்பதாகவும், நான் தவறு செய்யவில்லை என்பதை மக்கள் மன்றத்தில் தெரிவிக்கவே இந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்தியதாகவும் அவர் தெரிவித்தார். புதுச்சேரியில் கிறிஸ்துவ அமைப்பு சார்பில் நடைபெற்ற யெகோவாவின் சாட்சிகளின் மாநாடு ஏராளமானோர் கலந்து கொண்டனர். யெகோவாவின் சாட்சிகள் என்ற கிறிஸ்துவ அமைப்பு சார்பில் நல்ல செய்தியை அறிவுங்கள் என்ற தலைப்பில் யெகோவாவின் சாட்சிகள் மாநாடு புதுச்சேரி மரப்பாலம் பகுதியில் உள்ள தனியார் ஹாலில் நடைபெற்றது. 3 நாட்கள் நடைபெறும் மாநாட்டில் இயேசுவின் வாழ்க்கை பற்றிய நாடகம் ஒளிபரப்பப்படுகிறது. இந்தியா முழுவதும் 38 நகரங்களில் 48 மாநாடுகள் நடக்கிறது. புதுச்சேரியில் இன்று நடந்த மாநாட்டில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
என்னென்னைக்கும் இறக்கம் காட்டுறதுக்காக நம்ம முன்னோர்களுக்கு.
மரியாள் கிட்டத்தட்ட 3 மாசம் எலிசபெத்தோட தங்கிட்டு அவங்களோட.
புதுச்சேரியில் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதாக கூறி பாஜகவில் இணைத்த விவகாரத்தில் உண்மை கொண்டிருந்தால் அவர்கள் மீது கட்சி ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என பாஜக பொதுச் செயலாளர் அறிவித்துள்ளார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியில் உள்ள அகத்தியர் வீதியில் 10க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வரும் நிலையில் கடந்த 3 தினங்களுக்கு முன்பு அப்பகுதிக்கு வந்த 2 நபர்கள் நலத்திட்ட உதவிகள் செய்வதாக கூறி ஆதார் அட்டை மற்றும் குடும்ப அட்டையை பெற்றுக் கொண்டுள்ளனர். மேலும் அவர்களுக்கு வந்த OTPயை பொதுமக்கள் கூறியுள்ளனர். அவர்கள் சென்ற நிலையில் சிறிது நேரத்தில் அவர்கள் பாஜகவில் இணைந்துள்ளதாக குறுஞ்செய்தி வந்துள்ளது. இதனால் அவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். இதனிடையே அறக்கட்டளை என்ற பெயரில் பாஜகவில் உறுப்பினர் சேர்க்கப்பட்டது என்பது உண்மை என கண்டறிந்தால் அவர்கள் மீது கட்சி ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என பாஜக மாநில பொதுச் செயலாளர் மௌலிதேவன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான kottakuppam பகுதியில் நீரோடையை ஆக்கிரமித்து விடுதி கட்டி வருவதாக அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தன் மீது ஆதாரமற்ற குற்றச்சாட்டை திமுக நிர்வாகிகள் தெரிவிப்பதாக பாமக கவுன்சிலர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அடுத்த தமிழக பகுதியான kottakuppam பகுதியில் உள்ள கோட்டைமேடு பகுதியில் பாமக கவுன்சிலர் மக்கள் சிவா விடுதி கட்டி வருகிறார். அவரிடம் அப்பகுதியை சேர்ந்த திமுக நிர்வாகிகள் தட்சிணாமூர்த்தி, இளங்கோவன் மாமூல் கேட்டு தொந்தரவு கொடுத்துள்ளனர். அவர் கொடுக்க மறுத்ததால் பாமக கவுன்சிலர் நீரோடையை ஆக்கிரமித்து விடுதி கட்டி வருவதாக பொய் செய்தியை பரப்பி வருவதாக கவுன்சிலர் மக்கள் சிவா குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், kottakuppam நகராட்சியில் தான் ஒருவர் மட்டுமே பாமக கவுன்சிலராக இருப்பதாகவும், எனவே தன் மீதான அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தன் மீதான ஆதாரமற்ற குற்றச்சாட்டை தெரிவித்து வருவதாக தெரிவித்துள்ளார். வில்லியனூர் மூப்பனார் வணிக வளாகம் எதிரில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வில்லியனூர் மங்களம் ஊசுடு தொகுதி குழு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வில்லியனூர் மங்களம் ஊசுடு தொகுதி குழு சார்பில் தொகுதி செயலாளர் பெஞ்சமின் தலைமையில் ஆர்ப்பாட்ட போராட்டம் வில்லியனூர் மூப்பனார் வணிக வளாகம் எதிரில் நடைபெற்றது. இதில் வில்லியனூர் மங்களம் ஊசுடு தொகுதி முழுவதும் வீடற்ற மக்களை கணக்கெடுத்து இலவச வீட்டுமனை வழங்கிட வேண்டும், வில்லியனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தை இன்றைய மக்கள் தொகைக்கேற்ப தரம் உயர்த்தி அனைத்து நோய்களுக்குமான சிகிச்சை 24 மணி நேரமும் கிடைத்திட நடவடிக்கை எடுத்திட வேண்டும், வில்லியனூர் கொம்யூன் முழுவதும் சட்டத்திற்கு புறம்பாக விளை நிலங்களை வகை மாற்றம் செய்து சுற்றுச்சுவர் அமைத்து மனைகளாக பிரித்து விற்பனை செய்வதை தடுத்திட வேண்டும், வில்லியனூர் மார்க்கெட்டை மழைக்காலம் தொடங்குவதற்கு முன்பு கட்டுமான பணிகளை முடித்து திறந்திட வேண்டும் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்ட போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு தொகுதி துணை செயலாளர் பெருமாள், தொகுதி பொருளாளர் கோவிந்தராஜ் முன்னிலை வகித்தனர். போராட்டத்தினை விலக்கி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் அந்தோணி, விவசாய தொழிலாளர் சங்க மாநில தலைவர் பாலகிருஷ்ணன், மணவெளி கிளை செயலாளர் சரவணன் ஆகியோர் போராட்டத்தை விலக்கி பேசினர். இந்த போராட்டத்தில் தொகுதி குழு தோழர்கள் கணேசன், பாத்திமா, கண்ணன், சுரேஷ், அப்துல் அஜீஸ், வீரையன், ஜீவானந்தம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஸ்ரீ மணக்குள விநாயகர் SMV பள்ளி மாணவர்கள் சாதனை. சென்னை பெரும்பாக்கத்தில் அமைந்துள்ள ஆர்ச்சிட் இன்டர்நேஷனல் பள்ளியில் மெக்லத்லால் அறிவியல் படைப்பாக்க அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த ரோபாட்டிக்ஸ் போட்டியில் 100க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து மாணவர்கள் தங்கள் படைப்புகளை கொண்டு வந்திருந்தனர். அதில் புதுச்சேரி மதகடிப்பட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி குழுமத்தின் SMV பள்ளியின் சார்பில் 10 மாணவர்கள் 3 குழுவாக பங்கேற்றனர். அங்கு நடைபெற்ற போட்டியில் ரேசர் ரோபோ, லைன் ஃபாலோவர் மற்றும் தடைகளை தாண்டி செல்லுதல் ஆகிய பிரிவுகளின் கீழ் நடைபெற்றது. அதில் லைன் ஃபாலோவர் போட்டியில் முதல் பரிசையும் ரேசர் ரோபோ போட்டியில் இரண்டாம் பரிசையும் பெற்று பள்ளிக்கு பெருமை சேர்த்தனர். தடைகளை தாண்டி செல்லுதல் போட்டியில் பங்கேற்பாளராகவும் பங்கேற்று சிறப்பித்தனர். பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார், அறிவியல் ஆசிரியர் சத்யபிரியா மாணவர்களுக்கு பல்வேறு கட்ட பயிற்சிகளை அளித்து ஊக்கப்படுத்தியிருந்தனர். மாணவர்கள் முதல் கட்ட போட்டியில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து நவம்பர் மாதம் பெங்களூருவில் மாநில மற்றும் தேசிய அளவிலான மாணவர்கள் பங்கேற்க உள்ள அடுத்த கட்ட போட்டியில் பங்கேற்க ஆயத்தமாகி வருகின்றனர். வெற்றி பெற்ற மாணவர்கள் மற்றும் பயிற்றுவித்த ஆசிரியர் ஆகியோரையும் தக்ஷசிலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநருமான தனசேகரன், மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வருமான முனைவர் வெங்கடாச்சலபதி மற்றும் பள்ளியின் முதல்வர் வெகுவாக பாராட்டினர். போட்டியில் பங்கேற்க அறிவியல் ஆசிரியை மற்றும் உடற்கல்வி ஆசிரியர் பிரபாகரன், அலுவலக மேலாளர் வெங்கடராஜு மாணவர்களுக்கான பயண ஏற்பாடுகளை செய்து உடன் அழைத்து சென்று வந்தனர். அமமுக சார்பில் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக திருக்கனூர் அருகே சித்தலம்பட்டு கடை வீதியில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அமமுக விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் சார்பில் கழக பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் திரு TTV Dinakaran ஆணைக்கிணங்க பேரறிஞர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் விதமாக விழுப்புரம் கிழக்கு மாவட்டம் கண்டமங்கலம் வடக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட திருக்கனூர் அருகே சித்தலம்பட்டு கடை வீதியில் மாபெரும் பொதுக்கூட்டம் மாவட்ட கழக செயலாளர் கோவிந்தராஜ் தலைமையில் அமைப்பு செயலாளர் முன்னாள் MLA Vanur Ganapathi முன்னிலையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய செயலாளர்கள் வாஞ்சிநாதன், ரமேஷ் வரவேற்புரை ஆற்றினார்கள். மாவட்ட அணி செயலாளர்கள் அருண் பிரகாஷ், சுகந்தி துவக்க உரை ஆற்றினார்கள். தலைமை கழக பேச்சாளர் டேவிட், பிரவீன்குமார் ஆகியோர் பேருரை நிகழ்த்தினார்கள். மாவட்ட பொருளாளர் சுகுமார் நன்றியுரை ஆற்றினார். இதில் மாவட்ட கழக நிர்வாகிகள் சுரேஷ்குமார், பொக்கிஷம், பொதுக்குழு உறுப்பினர்கள் குரலரசன், தன்ராஜ், ஒன்றிய செயலாளர்கள் சிவகுமார், சதீஷ், ராமச்சந்திரன், அண்ணாதுரை, கோதண்டபாணி, நகர செயலாளர் கேசவன், நகர பொறுப்பாளர் விக்னேஷ், மாவட்ட அணி செயலாளர்கள் தாமோதரன், லோகதாசன், வெங்கடாச்சலம், மாவட்ட விவசாய அணி தலைவர் கண்ணன், கிளை கழக செயலாளர்கள், ஊராட்சி செயலாளர்கள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சிறையில் உள்ள தண்டனை சிறைவாசிகளுக்கு பரோல் வழங்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கனை சந்தித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில மகளிர் அணி செயலாளர் ராஜேஸ்வரி பெருமாள் ராஜா மனு ஒன்று அளித்தார். அந்த மனுவில் கூறியதாவது: puducherry Kalapet மத்திய சிறையில் 100க்கும் மேற்பட்ட தண்டனை சிறைவாசிகள் இருந்து வருகிறார்கள். ஆயுள் தண்டனை சிறைவாசியான ஒருவர் அவசர கால விடுப்பில் சென்று தலைமறைவாகிவிட்டார். அவரை puducherry காவல்துறை துறையினர் திறன்பட செயல்பட்டு அவருக்கு உடந்தையாக இருந்த மற்றவர்கள் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுத்து சிறையில் அடைத்தனர். யார் தவறு செய்தாலும் சட்டத்தின் முன் சமமே என்று நம் puducherry மாநில அரசு சிறப்பாக செயல்பட்டு வருவதை வரவேற்கிறேன். யாரோ ஒருவர் பரோலில் சென்று ஓடியதற்காக ஒட்டுமொத்த தண்டனை சிறைவாசிகளையும் தண்டிக்கும் வகையில் அவர்களுக்கு உண்டான அவசரகால விடுப்பை இதை காரணம் காட்டி சிறைத்துறை அனுமதி மறுத்து வருகிறது. தண்டனை சிறைவாசிகளுக்கு சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்தில் பரோல் ரிப்போர்ட் நல்லபடியாக வந்தாலும் அதற்கு ஏதாவது ஒரு காரணம் கூறி அவர்கள் குடும்பத்தாரை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டால் மட்டுமே பரோலில் அனுப்புவேன், இல்லை என்றால் இறப்பு திருமணத்திற்கு மட்டுமே பரோலில் அனுப்புவேன் என்று கூறி மறுத்து வருகிறார். சிறைவாசிகளுக்கு அவசர கால பரோல் விடுப்பு செல்ல சிறையில் உள்ள சிறை அதிகாரி ஒருவரை நன்னடத்தை அதிகாரியாக நியமிக்க வேண்டுகிறேன். ஏதோ கோபத்திலோ மது போதையிலோ சந்தர்ப்ப சூழ்நிலையிலோ மற்றும் செய்யாத தவறுக்காகவும் மாநிலத்தில் எல்லாம் இருந்தும் இழந்தும் அகதிகளைப் போல் குடும்பத்தாரை இழந்து சிறையில் வாடி வரும் சிறைவாசிகளுக்கு மனிதாபிமான அடிப்படையில் அவர்களுக்கு உண்டான விடுப்பு வழங்க செய்யுமாறு கேட்டுக்கொள்வதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் அமைச்சரவை முடிவு செய்தாலும் அமல்படுத்த சாத்தியமில்லை. முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேட்டி. நலத்திட்ட உதவிகள் வழங்குவதாக கூறி ஆதார் கார்டை பெற்று பாஜக உறுப்பினர் சேர்க்கை. புதுச்சேரியில் பரபரப்பு. கிராமப்புற அரசு பள்ளிகளில் மாவட்ட ஆட்சியர் குளோத்துங்கன் திடீர் ஆய்வு. மாணவர்களின் கற்றல் திறன் குறித்து கேட்டறிந்தார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.